Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஈஸ்டார் ரூட்டில் பனையூரில் அக்கரைப்பேட்டை வாட்டர் டேங்குன்னு ஒன்று இருக்குது மேடம், இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கார்டன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். அந்த கார்டன் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த ஈசிஆர் ரூட்டு சைடு வந்தீங்கன்னா அழகாக வீட்டுக்கு தேவையான கார்டன்லாம் இங்கே செடிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் வாங்கிட்டு போகலாம். வாங்க, நான் உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்றதை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கார்டனு. பாருங்கள், உள்ளே சூப்பராக இருக்குது. உள்ளே நான் உள்ளே போய் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கார்டனுடைய நேமு, ஹார்ட் கிங்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தா ஈசிஆர் ரூட்டில் பனையூர்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது, அதில் இருக்குது. இங்கே உள்ளே வந்தீங்கன்னா, இங்கே உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை மரம், துளசி, இந்த பாருங்கள் சாத்துக்குடி, சின்ன செடியிலே வளர்கிற மாதிரி சாத்துக்குடி இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த இதுலேயே வச்சுருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்லா நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸு செடிங்க. வீட்டுக்கு அழகாக வாங்கிட்டு போய் வைக்கலாமா ஷோக்கு. இங்கே பாருங்கள், உள்ளே காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வாசலில் வைக்கிற மாதிரி உங்களுக்கு செடி. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த பழத்தோட செடிங்கள்லாம் இருக்குது. நான் காட்டுறேன் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதான் கடை நேமு, ஹார்டிக் கிங் சொல்லி. இது வந்து ஈசிஆர் ரூட்லேயே பனையூரில் இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ்லேயே வாழை மரம் சூப்பராக இருக்குது பாருங்கள். செடிங்கள்லாம் அப்படியே இங்கே பாருங்கள், சாத்துக்குடி இது காயோட அப்படியே இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே. இப்போ உள்ளே வா, அப்படியே போகலாம் வாங்க. இதெல்லாம் என்ன செடி மேடம்?
இது வந்து நிக்கோடியான்னு சொல்லுவாங்க சார். அழகா வயலட் கலர், பர்பிள் கலர்ல ஃப்ளவர்ஸ் வரும்.
ஆ,
ஃபுல் ப்ளூம்டா இருக்கும். ஒன்ஸ் பார்த்தாலே ஃபுல் ப்ளூமாக பார்க்கவே விசுவலி ரொம்ப நல்லா இருக்கும்.
என்ன ரேட்டு இது? என்ன ரேட்டு மேடம் இது?
சார் டூ தௌசண்ட் வருது.
இது சிங்கிள்.
கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா பெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம்.
Okay madam. இதெல்லாம் எப்படி மேடம்? இதெல்லாம் என்ன செடி?
This is called adeniums. It's bonsai variety. இதில் நிறையா வேரியண்ட் ஆஃப் ரேர் கலர்ஸ்லாம் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. கஸ்டமர்ஸ் எப்படி லைக் பண்ணுறாங்களோ.
இது எல்லாமே இது தொட்டி எப்படி மேடம்?
ஆமாம்,
இது ஒரு தொட்டி பீஸ் எப்படி ரேட்டு வந்து?
ஈச் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது.
ஈச்சுங்களா? Okay ma'am.
இதை இது என்ன செடி மேடம் இது?
இது வந்து யூஃபோபியா மில்லின்னு சொல்லுவாங்க.
ஆ
இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது ஒரு பீஸ்.
ஒரு பீஸ்.
டைரக்ட் சன்லைட்டுக்கு ரொம்ப நல்ல பிளான்.
இது வந்து வாசலில் வச்சு நல்லாயிருக்கும் இல்லையா?
ஆமாம், டைரக்டாக சன்லைட் இருக்க ஏரியானா தாராளமாக வச்சுக்கலாம்.
ஆ
ரொம்ப less maintenance plant also.
Okay friends, இங்கே அப்படியே இங்கே வாங்க. இங்கே பாருங்கள் என்னென்ன இருக்குது பாருங்கள். இது என்ன செடி மேடம் இது?
இது ஜேடு, வாஸ்துக்காக நிறையா ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ஓ, வாஸ்து செடிங்களா அது?
ஆமாம்,
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஜே ஜேடுன்னு சொல்கிறாங்க நேமு. இது வாஸ்துக்கு விற்கிறது. இது எப்படி மேடம் தொட்டி? இது
இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வருது ஈச்.
ஈச் ஃபோர் ஃபிஃப்டி,
ஆமாம், மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது நம்மள்ட்ட ரொம்ப ஹெல்தியராகவே இருக்கு பிளான்ஸ் எல்லாம்.
கம்மியாகவே இருக்குது. ஓகே ஓகே, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு ஷோக்கு வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நீங்கள் வரணும்னா ஈசிஆர் ரூட்டில் பனையூர்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும். இங்கே பாருங்கள் சப்போட்டா அப்படியே மரத்தோடய அழகாக குட்டிலேயே நிறைய எவ்வளோ காய்ங்க இருக்குது பாருங்கள்.
நம்மளுக்கு டெரஸ் கார்டனிங் தான் மெயின். இது ஃபுல்லாக டெரஸ்ல வைக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆ
ரொம்ப சாயில்லெஸ் மீடியம், லைட் வெயிட்டடாகவே இருக்கும்.
ஓகே
நீங்கள் அப்படியே பை பண்ணி கொண்டு போய் வச்சு வளர்த்துக்கலாம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ம நம்ம மொட்டை மாடி ஏதாவது டெரஸ் மேலே வச்சு நம்ம வளர்க்குற மாதிரி. இப்போ நீங்கள் வீட்டுங்களுக்கு வந்து கார்டன் பண்ணி ச தர சொன்னால் ரெடி பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக சார், நம்மளோட மெயின் ஃபோக்கஸே அதுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து உங்களுக்கு கார்டன்லாம் அழகாக ரெடி பண்ணி தருவாங்க. எப்படி அதை பராமரிக்கணும், எப்படி வைக்கணுன்றதெல்லாம் உங்களுக்கு. வாங்க இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே இன்னும் நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு உள்ளே காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நிறைய இருக்குது தொட்டி. எல்லாம் ஒரு டிசைன் விதவிதமாக நிறைய கார்டன் இருக்குது.
அது அது வந்து அதோட தான் சங்கு.
ஆ பாருங்கள் தொட்டியில் இதெல்லாம் வந்து ஷோக்கு அழகாக நீங்கள் வாங்கி வீட்டில் மாட்டி வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த சைடு எவ்வளோ கலர் கலராக இருக்குது பாருங்கள். தொட்டிங்க அழகாக பெயிண்ட் பண்ணி சூப்பராக இருக்குது. எல்லாமே இது ஷோக்கு வைக்கலாம் வீட்டில் நீங்கள். இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள் தொட்டியெல்லாம் இருக்குது. இந்த வீட்டில் துளசி மாடம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மாடமெல்லாம் இருக்குது பாருங்கள்.
இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நிறைய வாஸ்து மாதிரி நீங்கள் எது எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி வாஸ்து செடி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இது பெரிய கார்டன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஈசிஆர் ரூட்டில் இருக்குது. நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உள்ளே போய் அவங்கள கேட்டாலுமே சொல்லுவாங்க உங்களுக்கு எப்படி வேணும், எப்படி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு அவங்க செடிங்க தருவாங்க. வாஸ்தா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணி தரணும்னு சொன்னாலும் உங்களுக்கு அழகாக வீட்டில் வந்து ரெடி பண்ணியும் கொடுப்பாங்க. துளசியெல்லாம் இருக்குது பாருங்கள். இதான் ஈசிஆர் ரூட்டு. நம்ம அப்படியே உள்ளே போகிறவாங்க. உள்ளே நிறைய இருக்குது இன்னும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே இது தொட்டி எப்படி வேணும்? இதெல்லாம் ஈச்
இது ஈச் வந்து three hundred rupees வருது sir.
three hundred
இப்போ நம்ம கிட்ட ஜூன் மான்சூன் ஆஃபர் போயிட்டு இருக்கு. த்ரீ எடுத்தா உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃபர் வரும்.
ஆஃபர். இங்கே பாருங்கள், த்ரீ ஹண்ட்ரடு.
ஒரே கலர்ல தான் எடுக்கணும்னு இல்லை.
கலர் மாற்றி எதுனாலும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். த்ரீ ஹண்ட்ரட் ஆஃபரும் இருக்குது. நீங்கள் வந்து மூணு பீஸ் நாலு பீஸ்னு அப்படி எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபரும் தராங்க. இது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் தான். இதில் நீங்கள் எது வேணாலும் கலர் மாற்றி உங்களுக்கு எது எது தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர். இது என்ன செடி மேடம்? இது
இது ஆக்ரோனிமால கமுட்டாட்டம்னு சொல்லுவாங்க. அந்த வெரைட்டி இண்டோருக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இண்டோருக்கு இண்டோருக்கு மாதிரி சூப்பராக இருக்கும்.
டேபிள் டாப்புக்கு நல்லா வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து இது வந்து டூ ஃபார்ட்டிங்களா?
Yes sir, best indoor plant sir அது.
இது பாருங்க, ஆ இது வந்து டூ ஃபார்ட்டி. எல்லாம் உங்களுக்கு ரேட் அதிலே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து கேட்க வேண்டிய கூட அவசியம் இல்லை. நீங்கள் ரேட்டெல்லாம் அதிலே இருக்க பாருங்கள். இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேட் அதிலே இருக்குது. நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா ஆஃபரில் தராங்க. வீட்டுக்கு அழகாக சூப்பராக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது.
ஸ்னேக் பிளான்ட்ஸ்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை ஆஃபர் போயிட்டு இருக்கு.
இதுங்களா?
ஆமாம் சார்.
இது எப்படி மேடம்? இது ஒன்று எடுத்தாலுமேவா இல்லை?
மூணு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை ஆஃபர் இருக்கு.
ஓகே. இங்கே பாருங்க, இங்கேயும் அதே தான் நிறைய இருக்குது. நல்லா கலெக்ஷன் ப வாங்கி கலெக்ஷன் பண்ணி எடுக்கிறதுக்கு தொட்டிக்கு நிறைய இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தெரியும் உங்களுக்கு. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா three hundred, two fifty, three ஃபிஃப்டின்னு இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதில் ஆஃபர்லேயே கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நல்லா கார்டன் நல்லா இருக்குது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது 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 எப்படி மேடம் இதெல்லாம்? இது என்ன செடி?
இதெல்லாம் கேக்டஸ் அண்ட் சக்குலன்ட் சார்.
ஆ,
இதில் நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வரையும் ஆஃபர் இருக்குது சார்.
எவ்வளோ மேடம் ரெண்டு பீஸ் இது?
நிறைய வே வேரியண்ட் ஆஃப் ரேஞ்சஸில் இருக்குது. அவங்க உங்களுக்கு எது எது பிடிக்குதோ அதுக்கு மாதிரி.
ஆனால் இது டூ ஃபிஃப்டிங்களா இது?
இது வந்து ஆமாம் சார், இது த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரும். இது டூ ஃபிஃப்டி. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும்.
ஆ, ஒரு ரேட்டு.
நீங்கள் என்ன ரேட்டில் வேணாலும் ஷஃபிள் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இது வந்து வாஸ்துங்களா இல்லை நார்மலாக விற்கிற மாதிரி தானே இதெல்லாம்?
அது நிறையா சிலர் வந்து வாஸ்துக்கும் வைக்கிறாங்க, ஆனால் திருஷ்டி இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் வைக்கிறாங்க.
வாஸ்து. ஓகே, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒவ்வொரு ஒரு rate two fifty, three fifty அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து இது மாதிரி பார்த்துட்டு நீங்கள் எது வேணுமோ அது கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் இருந்தால் ஆஃபரில் தருவாங்க, இல்லை டிஸ்கவுண்ட் பண்ணி கூட தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், எல்லாமே ரேட் அதிலே போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. நீங்கள் எதுக்குமே கேட்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. ரேட் எல்லாம் அதிலே இருக்குது பாருங்கள். எல்லாம் சூப்பராக எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது செடி, இந்த செடி பேர் என்ன மேடம்? இது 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 இதோடைய பேர்?
எல்லாத்துக்கும் நம்ம அது வித் நேம் போர்டோடே இருக்கும் சார்.
ஓகே ஓகே
இது ரெயின்போ பிரஸ்ட்னு சொல்லுவாங்க, ஒரு கேக்டஸ் வெரைட்டி.
ஓ ஆமாம்,
இந்த மாதிரி நேம் போர்டோடே உங்களுக்கு வரும் எல்லாமே.
ஓகே. எல்லாத்துலேயும் நேம் போர்டு இருக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது இருக்குது பாருங்கள், தெரியுதா? அந்தந்த செடியோட பேரோட நேமோட அப்படியே வச்சுருக்காங்க. இதெல்லாம் இந்த கள்ளி செடி வகை தானே வேணும் இதெல்லாம்?
ஆமாங்க சார், கேக்டஸ் வெரைட்டிஸ் தான்.
ஆமாம், அதோடைய வெரைட்டிஸ் தான் இது எல்லாமே. அதுலேயே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு. நம்ம ஒன்று ரெண்டை தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அதுலேயே எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஹண்ட்ரட் ப்ளஸ் வெரைட்டிஸ் இருக்கு.
நூறுக்கு மேலே இருக்குன்றாங்க. பாருங்க, இது என்ன செடி மேடம்? இது இது என்ன செடி?
இது வந்து ஒரு கெலான்சோ டைப் மாதிரி வரும் சார்.
கிழங்கு. ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் டூ ஃபிஃப்டி. எல்லாத்துலேயும் ரேட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கேயே உங்களுக்கு செடிக்கு தேவையான எருவு அந்த எல்லாமே இவங்க இங்கேயே இருக்குது. நீங்கள் அதுக்கும் தேவையானதுன்னா வாங்கிக்கலாம்.
உள்ளே அந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். எல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இது ஈசிஆர் ரூட்டில் வந்தினாலுமே இந்த கார்டன் தெரியும். என்ன நேம் மேடம் இது பேர்?
இது ஹார்ட்டிங் கார்டன் சொல்லிட்டு சார்.
ஹார்டிங் கார்டன் சொல்லியிருக்கு. இது பனையூருங்களா? அது
ஆமாம் சார், அக்கறை வாட்டர் டேங்க் பனையூர்.
பனையூர் அக்கறை வாட்டர் டேங்க்குன்னு கேட்டிங்கனாலுமே சொல்லுவாங்க. அங்கே வந்தீங்கனாலுமே இந்த கார்டனில் நீங்கள் அழகாக தேவையானதை வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், த்ரீ ஃபிஃப்டி சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்லா இந்த மாதிரி நான் நிறைய பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது இங்கே. நம்ம கொஞ்சம் தான் பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்காங்க. செடிங்க வாஸ்து பிரகாரமாக வீட்டில் வளர்க்குற மாதிரி எல்லா வகையான தொட்டி, பூந்தொட்டி எல்லாமே இருக்குது. இங்கே வாங்க, தொட்டி எல்லோரும் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். எரு வந்து உரம் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கேயே வந்தீங்கன்னா நீங்கள் அந்த மண் உரம் எல்லாம் வாங்கிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வீட்டுங்களில் வந்து உங்களுக்கு வந்து மேலே டெரஸில் பண்ணி தரணும் அப்படின்னாலுமே தராங்க. இந்த தொட்டி எவ்வளோ இதில் பீங்காலம் இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது பீங்கான் வகை, அந்த டிசைன் டிசைனாக. அதுக்கான விதைங்களா மேடம் இதெல்லாம்?
இது எல்லாமே உரம் சார்.
உரம்
ஆமாம், ஒன்னொன்றுக்கும் நம்மளுக்கு செப்பரேட் செப்பரேட்டாகவே இருக்கும்.
செப்பரேட்டாக
ஃப்ளவர்ஸ்னால் ஒரு மாதிரி, வெஜிடபிள்ஸ்னால் ஒரு மாதிரி, இன்டோர் பிளான்ட்ஸுக்கு, ஃப்ரூட்ஸுக்குன்னு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்.
எல்லாத்துக்குமே உரம் இங்கே பாருங்கள், எல்லாத்துக்குமே உரம் இங்கேயே வச்சுருக்காங்க. ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி எல்லா உரமும் இங்கேயே இருக்குது. நீங்கள் எது உங்களுக்கு தேவையோ அதை இங்கேயே வாங்கிக்கலாம். நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இடம் போக தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இங்கே கிடைக்குது. வந்தீங்கன்னா அப்படியே அழகாக உங்கள் வீடு வைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்கள். பாட்டை அந்த இதெல்லாம் தொட்டிங்க, பீங்கால இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்குது. அதெல்லாம் அதுக்கு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புறோம். சூப்பராக இருக்குது, பார்த்துட்டோம், நல்லா இருக்குது கார்டனு. நீங்கள் பா வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது கார்டன், சூப்பராக. இது ஈஸியாக ரூட்டில் இருக்குது. நான் அட்ரஸ் உங்களுக்கு வந்து கார்டு காட்டுற போடுறேன், நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இது பாருங்க, எல்லாமே இருக்குது. ஆ இது ஈஸியாக ரூட்டில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் லைக்கும் பண்ணி விடுங்க. அப்போ தான் தொடர்ந்து வீடியோ போட முடியும். ஓகே, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Okay okay bye.